Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான விடைகளை நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுதான் கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை இப்போ நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கி நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடை. முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தா எளிமையாக இருக்கணுங்கிறதுனால குறிப்பெழுத்தாவே கொடுக்கப்பட்டிருக்கு. தா அப்படிங்கிற எழுத்துலாம் நீங்கள் திரையில பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த எழுத்து தான் தா. மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து ஒரு உலோகங்களின் ஒரு வகை. உலோகங்கள் இருக்கு இல்லையா, இது ஒரு உலோகம். ரொம்ப எளிமையாக நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இறுதி எழுத்தையும் என்ன நான் சொல்கிறேன், இம் ஒற்றெழுத்து இம் இருக்கு இல்லையா, அந்த இம் அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடிய ஒரு உலோகத்தின் பெயர் தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.